தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்த முடியுமா? இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்திலிருந்து விலகியது. அப்போது இந்தியா தண்ணீரை ஆயுதமாக பயன்படுத்துவதாக பாகிஸ்தான் குற்றம் சாட்டியது. ஆனால் தண்ணீர் ஆயுதம் குறித்து இப்போது பேச வேண்டிய அவசியம் என்ன? அதற்கான பதில் திபெத்தில் Brahmaputra நதியில் சீனா உலகிலேயே மிகப்பெரிய நீர் மின் உற்பத்தி அணையை கட்டத் தொடங்கியுள்ளது. அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு சீனா இந்த அணையை ஒரு தண்ணீர் குண்டாக பயன்படுத்த முடியும் என பிடிஐ செய்தி முகமைக்கு அளித்த பேட்டியில் தெரிவித்தார். இந்த அணை பற்றி சீனா கூறுவது என்ன? இந்த அணையால் இந்தியாவுக்கு பாதிப்பு உள்ளதா? இந்த காணொளியில் பார்க்கலாம். சீனாவில் யார்லுங் சாங்போ என்ற பெயரில் ஓடும் இந்த நதி இந்தியாவில் Brahmaputra என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் அருணாச்சல பிரதேசம், அசாம் மற்றும் மேகாலயா ஆகிய மாநிலங்களின் வழியாக பயணிக்கும் இந்த நதி பின்னர் வங்கதேசம் வழியாக பாய்ந்து வங்காள விரிகுடாவில் கலக்கிறது. Brahmaputra நதியில் அணை கட்ட சீனா நீண்ட காலமாகவே திட்டமிட்டு வருகிறது. சீன அதிபர் ஷி ஜின்பிங் 2024ஆம் ஆண்டு திபெத்திற்கு பயணம் செய்தார். அப்போது இந்த அணை கட்டுவதற்கான தனது யோசனையை முன்வைத்தார். இந்த அணை கட்டப்படும் இடம் நிலத்தில் உள்ள மிக ஆழமான மற்றும் நீளமான பள்ளத்தாக்காக கருதப்படுகிறது. இந்த இடத்தில் ஓடும் யார்லுங் சாங்போ நதி திபெத்தின் நீளமான நதியாகும். இது நம்சா பார்வா மலையை யூ வடிவம் போல சுற்றி வரும். அந்த பகுதியில்தான் இந்த அணை கட்டப்படுகிறது. மோட்டியோ ஹைட்ரோ பவர் ஸ்டேஷன் என்று அழைக்கப்படும் இந்த திட்டம் நிறைவு பெற்றால் சீனாவில் உள்ள மற்றொரு நீர்மின் உற்பத்தி நிலையமான த்ரீ கார்ஜஸ் அணையை பின்னுக்கு தள்ளுவதோடு அந்த அணையை விட 3 மடங்கு அதிக மின்சாரத்தை இந்த புதிய அணை உற்பத்தி செய்யக்கூடும். இந்த அணையின் கட்டுமானத்தை அரசுக்கு சொந்தமான சீனா யாஜியாங் குழுமம் என்ற புதிதாக உருவாக்கப்பட்ட நிறுவனம் கண்காணிக்கும். இந்த திட்டத்தின் மொத்த செலவு சுமார் 167 பில்லியன் அமெரிக்க டாலர்களாக இருக்கும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இந்த அணையின் மூலம் சீனாவுக்கு கிடைக்கவிருக்கும் அரசியல் மற்றும் இராணுவ பலத்தை பற்றி சீன ஊடகங்கள் பேசவில்லை. மாறாக இது உள்நாட்டு பொருளாதார வளர்ச்சிக்கு உதவும் என ஊடகங்கள் கூறுகின்றன. இந்த அணையில் உருவாக்கப்படும் மின்சாரம் திபெத்தில் உள்ள மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் என சீனாவின் அரசு செய்தி நிறுவனமான ஷிங்ஹுவா தெரிவிக்கிறது. அதே சமயம் வணிக மின் உற்பத்தியும் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. மின்சாரத்தின் மீதான தனது சார்பை சீனா இதன் மூலம் அதிகரிக்க விரும்புகிறது. இந்தியாவும் Brahmaputra நதியில் பல அணைகள் கட்ட திட்டமிட்டுள்ளது. எனவே சீனாவின் அணை கட்டுமான திட்டத்தை எதிர்க்க எந்த நேர்த்தியான காரணமும் இந்தியாவிடம் இல்லை என குளோபல் டைம்ஸ் என்ற சீன நாளிதழின் முன்னாள் ஆசிரியர் who C ஜின் சீன சமூக ஊடகமான சீன வெய்போவில் கூறியுள்ளார். மேலும் அவர் சீனா இந்த அணையை பயன்படுத்தி இந்தியாவை அச்சுறுத்தவோ அரசியல் அழுத்தமோ கொடுக்காது என்றும் தெரிவித்தார்.
இந்தியா பாகிஸ்தான் மோதலின் போது இந்தியா சிந்து நதிநீர் ஒப்பந்தத்தின் கீழ் உள்ள அணையை மூடியதை குறிப்பிட்ட அவர், இந்தியா தண்ணீர் மற்றும் அணை கட்டுப்பாடு விஷயத்தில் கட்டுப்பாடின்றி நடந்து கொள்கிறது. ஆனால் அதே இந்தியா சீனாவின் நடவடிக்கைகளை தன் சொந்த நிலைகளில் வைத்து தீர்மானிக்கிறது எனவும் கூறினார். இந்திய அரசு இந்த திட்டம் குறித்து உடனடி பதில் எதுவும் அளிக்கவில்லை. ஆனால் மார்ச் மாதத்தில் வெளியிட்ட அறிக்கையில் சீனாவின் ஹைட்ரோ பவர் திட்டங்கள் உள்ளிட்ட அனைத்து நடவடிக்கைகளையும் கவனமாக கண்காணிக்கிறது என்றும் மக்களின் பாதுகாப்புக்காக தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தது. அருணாச்சல பிரதேச முதலமைச்சர் பெமா காண்டு இந்த அணையை தண்ணீர் குண்டு என்றும் மாநிலத்தின் பழங்குடியினருக்கும் வாழ்வாதாரத்திற்கும் இருத்தலியல் அச்சுறுத்தலை ஏற்படுத்தப் போகிறது என்றும் கூறினார். இந்தியாவின் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் ஒரு பதிவில் இந்த அணை இந்தியாவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கும் என்றும் Brahmaputra நதியின் நீரோட்டத்தை சீனா முழுமையாக கட்டுப்படுத்த முடியும் எனவும் தெரிவித்தது. இந்திய ஊடகங்களும் இதே போன்ற கவலைகளை வெளிப்படுத்துகின்றன. ஹிந்துஸ்தான் டைம்ஸ் மற்றும் டைனிக் பாஸ்கர் போன்ற ஊடகங்கள் இந்த அணை சீனாவுக்கு நீரின் ஓட்டத்தை கட்டுப்படுத்தும் அதிகாரத்தை தரும் என தெரிவிக்கின்றன. மேலும் இது அருணாச்சல பிரதேசம் மற்றும் அஸ்ஸாமில் வறட்சி அல்லது வெள்ளப்பெருக்கை ஏற்படுத்தும் அபாயத்தை அதிகரிக்கலாம். இது இந்தியாவின் நீர் பாதுகாப்பு கொள்கைக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கலாம் எனவும் அந்த ஊடகங்கள் தெரிவித்தன. பாதுகாப்பு நிபுணர் பிரம்மா செல்லானி சீனா கடந்த 20 ஆண்டுகளாக திபெத்தில் ரகசியமாக அணைகள் கட்டி வருவதாக கூறினார். மேலும் இந்த அணை நிலநடுக்கம் ஏற்படும் பகுதியில் கட்டப்படுவதால் இது மிகவும் ஆபத்தானது என எச்சரித்தார்.